வணக்கம் மக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு வழியாக நம்ம NagaSakthi Murugan கோவிலில் வந்து தகர செட்டை நல்லபடியாக போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி தான் போடணும். ஆனால் முன்னாடி போட்டவங்க சரியில்லாமல் போட்டாங்க. பரவாயில்ல, நல்லபடியாக போட்டாங்க. அம்மாவுக்கு பட்டெடுத்து சாத்தியிருக்காங்க. நேற்றுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்ததுனால பட்டெடுத்து சாத்தியிருக்காங்க. நம்ம கோயிலுக்கு மயிலுக்கு இற தண்ணி இல்லாமல் இருந்தது. அதான் இன்றைக்கி வந்து அவங்களுக்கெல்லாம் இற தண்ணி வச்சுட்டு போகலாம், செடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி கட்டிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். வாங்க மயிலுக்கெல்லாம் இற தண்ணி வைப்போம். இத்தனை நாளும் கம்பு கலந்து வைப்பேன். இன்றைக்கி கம்பு வாங்கிட்டு வரல, அதனால் அரிசி மட்டும் வச்சாச்சு. பக்கத்துலேயே தண்ணி ஊற்றி அம்மாவுக்கு முன்னாடியே வந்து அரிசி தண்ணி வச்சாச்சு. அம்மாவுக்கு வச்ச பூக்கள் எல்லாம் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. ஆரஞ்சு கலரில் எவ்வளோ அழகாக தெளிவாக பூத்துருக்காங்க. அப்புறம் எல்லோ கலர் ரோஸும் பூத்துருக்காங்க. அப்புறம் நிறைய மொட்டுக்கள் கூட இருக்குது. நிறைய புது தளவு எடுத்திருக்காங்க. இது கிருஷ்ண கமலம், நிறைய மொட்டுக்களும் பூக்களும் இருக்குது. அப்புறம் பாரிஜாதம் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா, பரவாயில்லை. என்னடா ரொம்ப நாளாக பூக்காமல் இருக்காங்கன்னு நினச்சேன், பூத்துட்டாங்க. மொட்டுக்கள் கூட விட்டுருக்காங்க. பரவாயில்லை, நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்காங்க. பாரிஜாதம் பூக்க ஆரம்பிச்சுட்டா தினமும் பூப்பாங்க. அப்புறம் மல்லிகைப்பூ பாருங்க, இது கொடி மல்லி அப்படின்னு சொல்லி ஆண்டிப்பட்டி கார்டனில் கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்களேன். நான் பார்க்கவே இல்லை, ஒரு 4-5 நாளும் நிறைய பூத்துருந்துருக்காங்க போல். வாடி இருக்கு அவ்வளோ பூக்கள். ஒரு பூ வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது, ரொம்ப வந்தா இருக்குது. ஆனால் இது மல்லிகை பூ. வேறு ஏதாவது பேர் இருக்கா தெரியல. ஏதாவது பேர் இதுக்கு வேறு இருக்கான்னு சொல்லுங்கள். ஆனால் என்கிட்ட வந்து கொடி மல்லிகைப்பூமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மல்லிகைப்பூ எல்லாத்தையும் பறித்து அம்மாவுக்கு ரோஜா பூ மாதிரி இப்படியே ரவுண்டு ஷேப்பில் கட்டி வச்சு விட போகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ரொம்ப மகிழ்ச்சி மக்கா, இன்றைக்கி இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் நன்றி.